என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே. வாரும் தேவா வாரும், புது வாழ்வை என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என்னில் தோன்றுதே. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என்னை தேற்றும் உன் வார்த்தை உயிரானது, நான் உனக்காக உயிர் வாழ உரமாகுது. என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, என யாழும் நினைவெல்லாம் நீ அல்லவா, நீதம் துணையாகும் என் வாழ்வின் வரமல்லவா, வரமல்லவா. வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். வாரும் தேவா வாரும், புது வாழ்வு என்னில் தாரும், உன்னாசிர் பொங்க நான் வாழுவேன். என் ஜீவன் தேடும் தெய்வம் என் நெஞ்சில் வாரும் நேரம் என் உள்ளமெங்கும் பூ பூக்குதே, புது சந்தோஷங்கள் என தோன்றுதே.
இந்த காலை நேர தியானத்துக்காக உங்களை வாழ்த்தி இயேசுவின் நாமத்தில் வரவேற்கிறேன். நாளை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களை கட்டுவார்கள். தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய். திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். ஆ ஆசீர்வாதங்களை பாருங்கள், அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காரு இந்த பகுதிகளில். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் ஆரம்பத்தில் வந்து அவர் உபவாசத்தை பற்றி சொல்லும்போது, நீ நான் சொல்கிறபடி நீ உபவாசம் இரு, உண்மையாக இரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்படி செய்கிற செய்கிறதுனால உனக்கு எத்தனை எத்தனை ஆசீர்வாதம் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காரு. நேற்று கூட ஒரு புது ஆசீர்வாதத்தை தந்தார், அதுக்கு முந்தின நாள் ஆசீர்வாதம். இன்றைக்கும் உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களை கட்டுவார்கள். நமக்கு மட்டும் இல்லை, நம்முடைய சந்ததிகளுக்கும் கூட அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்குறாரு பாருங்க. உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள். அப்போனா உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்களை நம்ம ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று, நம்ம மூலமாக நம்முடைய வயிற்றில் பிறந்த பிள்ளைங்க மூலமாக செய்கிற காரியம். இன்னொன்று வந்து நம்ம மூலமாக ஆண்டவரை அறிந்து அவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் செய்கிற காரியம். இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்களாம், பூர்வம் முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு தலைமுறை, ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், அது தலைமுறை தலைமுறையாக ஆண்டோடைய சந்ததி என்று சொல்லப்படும்னு சொல்லி வேதத்தில் வசனம் இருக்குது பார்த்தீங்களா, சங்கீதத்தில். அதே மாதிரி நம்ம வந்து ஆண்டோடைய பிள்ளைகளாக ஆண்டோடைய காரியங்களை செய்யும்போது நம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் என்ன செய்றார், அதில் கொண்டு வர்றாரு. பூர்வம் முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள் அப்படின்னா வீடு கட்டுறது மட்டுமல்ல, இடங்களை கட்டுறது மட்டுமல்ல, ஆத்துமாக்களை கட்டுறது. பூர்வம் முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள் அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக சாபத்தில் இருக்கிற மக்களை விடுவிக்கிறது தான் அதனுடைய அர்த்தம். நம்ம போய் அவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லி, அப்பா நம்ம நீங்கள் வந்து இயேசு கிறிஸ்துவிட்ட வாங்க, அவங்க அவர்கிட்ட வந்தீங்கன்னா அந்த சாபமெல்லாம் உங்கள் குடும்ப சாபமெல்லாம் நீங்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதை கேட்டு வர அந்த மக்களுடைய காரியங்களை தான் ஆண்டவர் சொல்றார். பூர்வம் முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள். இப்போ நம்ம மூலமாக, நம்முடைய பிள்ளைகள் மூலமாக மட்டுமல்ல, நம் மூலமாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் மூலமாகவும் இந்த காரியங்களை ஆண்டவர் செய்கிறாருன்னு பார்க்குறோம். அப்புறம் தலைமுறை தலைய தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய் அப்படின்னா இதுவும் அப்படிதான். தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள், தலைமுறை தலைமுறையாக அந்நிய வணக்கத்தில் புறஜாதி வணக்கத்தில் இருப்பாங்க. அவங்கள ஆண்டவர் மீட்டு கொண்டு வந்துடுவார். அவங்க மேலே நீ கட்டுவ, அந்த அஸ்திபாரத்து மேலே நீ கட்டுவேன்னா அதன் மேலே நீ சபையை கொண்டு வருவ, ஆண்டோடைய ஆலயத்தை கொண்டு வருவ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வெளிப்படுத்துறாரு. அப்படின்னா நம்ம என்ன அர்த்தம், நம்ம யாருக்கு போய் சொல்கிறோமோ அவங்க தலைமுறை தலைமுறையாக இருந்து புறஜாதி வணக்கத்தில் இருக்கவங்கள அஸ்திபாரமாக ஆண்டவர் அவங்க மூலமாக அவங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவர் அறிந்து கொள்ளும்படியாக கட்டக்கூடிய அளவுக்கு நம்மை கொண்டு வருகிறார். திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். இது எல்லாமே ஊழியத்தின் காரியங்கள் தான். திறப்பானதை அடைக்கிறவன் அப்படின்னா, திறப்பானதை அடைக்கிறன்னா ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கிறவங்களுடைய காரியங்கள் சொல்லுவாங்க. பொத்தலான பையில போடுதமா இருக்குது, என்ன வந்தாலும் காண மாட்டேங்கு, என்ன வந்தாலும் நிறைவாக இருக்க மாட்டேங்குன்னு எத்தனையோ பேர் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். ரெண்டு சம்பளம் வாங்குவாங்க, அங்கே நிறைவாகவே இருக்காது. சம்பளமே இல்லாமல் இருப்பாங்க, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அங்கே இருக்கும். ஆனால் அவருடைய கிருபை, அந்த கிருபை வேணாதான் திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். இப்போ ஆண்டவர் நம்மை கொண்டு அந்த ஆசீர்வாதத்தை செய்கிறார். திறப்பானதை அடைக்கிறவன் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி முடியாத, அதாவது ஆசீர்வாதம் இல்லாத இடத்துக்கு நம்மை கொண்டு போய் அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறாரே, அதான் திறப்பானதை அடைக்கிறவன். குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் அப்படின்னா அதை கரடு முரடான பாதைகளை செவ்வை பண்ணி குடியிருக்கக்கூடிய அளவுக்கு திருத்தி கொண்டு வர்றது தான். இதில் வந்து ஞான அர்த்தம் ரொம்ப இருக்குது இந்த வசனத்தில். உலக பிரகாரமான காரியங்களும் சொல்லலாம், ஆவிக்குரிய காரியங்களை நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஊழியத்தின் பாதையில் ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களை கட்ட, பாழாய் கிடந்த இருதயங்களை, பாழாய் கிடந்த வாழ்க்கையை, பாழாய் கிடந்த குடும்பங்களை கட்டுறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அதே மாதிரி தலைமுறை தலைமுறையாக சாபத்தில் இருக்க மக்களை விடுவித்து அவங்க அஸ்திபாரங்கள் மேல் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறது. திறப்பானதை அடைக்கிறவன் அப்படின்னா புத்தலான பயிலப்படும் மாதிரி ஆசீர்வாதமே இல்லாமல் அந்த இருக்கிற அந்த இடங்களை அடைக்கிறேன், அடைச்சி அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை தரேன் அப்படிங்கிறாரு. குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறது அப்படின்னா குடியிருக்க முடியாத அளவு பாழான இடம், பாதைகள் வந்து செவ்வை பண்ணப்படாமல் இருந்த இடத்துல ஆண்டவர் அங்கு வந்து குடியிருக்கும்படியான அதிசயத்தை செய்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்களை ஆண்டவருக்கு நேராக வழி நடத்துவது தான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்த உடனே அவங்களுக்குள்ள இருக்க அந்த சாபங்கள்லாம் நீங்கிரும் பார்த்தீங்களா? அதுதான் அந்த வசனம் சொல்லுது. நாமும் அவருடைய வேலையை செய்யும்போது நிச்சயமாகவே நம் மூலமாக ஆண்டவர் பெரிய ஆசீர்வாதங்களை மக்களுக்கு செய்வார். எத்தனை மக்கள் சாபத்தில் இருக்காங்க தெரியுமா இந்த உலகத்தில்? அந்நிய புறஜாதி வணக்கத்தில் அதுலேருந்து வெளியிலையும் வர முடியாமல் அந்த சாபத்துக்குள்ளே இருந்து நஞ்சிக்கிட்டு அப்படி அதை விட்டு வெளியிலையும் வர முடியாமல் ஒரு வழியும் தெரியாமல் நிறைய இருக்கிறாங்க. அவங்கள போய் பார்க்கும்போது பரிதாபமாக இருக்குது. அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். நமக்கு கொடுத்த அந்த கிருபை ஆண்டவர் அவங்களுக்கும் கொடுக்கணும். நமக்கு எவ்வளோ கிருபை தந்திருக்காரு பார்த்தீங்களா? நித்திய ஜீவனை தந்திருக்கிறார், நித்தியமான தேவனை தந்திருக்கிறார், ஆசீர்வாதமான ஆசீர்வாதமான ஒரு ஆண்டவரை தந்திருக்கிறாரு. அவரை ஏற்றுக்கொண்டதுனால நம்முடைய குடும்பங்கள் எவ்வளவோ கிருபை, வருமானமே வரனாலும் காரியங்கள் நடத்திக்கிட்டு இருப்பார். எவ்வளோ அதிசயமாக நடத்தார் பார்த்தீங்களா? பொத்தலான பையில போடுற மாதிரி இருக்க சூழ்நிலைகளெல்லாம் மாற்றி விடுவார். ஆசீர்வாதம் குறைந்த அளவு வருமானத்தில் நிறைவான ஆசீர்வாதம் அவர் தேடுற பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் கொடுக்குறாரு. இதை வந்து அறிந்து கொள்ளாமல் இருக்கிற மக்கள் அநேகம். அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். அதுதான் ஆண்டவர் இந்த பகுதியில் சொல்கிறாரு. நாமும் கூட அப்படியாக அவர்களை நாம் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்படைத்து ஜெபிப்போம். அப்பா நன்றியோடு துதிக்கிறோம். இந்த மாதிரியான மக்களுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. பாழாய் கிடக்கிற இடங்களை ஸ்தலங்களை கட்டுறதுக்கும் தலைமுறை தலைமுறையாக இருக்கிற அஸ்திபாரங்களை கட்டுறதுக்கும் எங்களை எழுப்புங்க. திறப்பானதை அடைக்க எங்களுக்கு பலன் தாங்க. குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துவதற்கு எங்களுக்கு பலன் தாங்க. நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். அதிசயங்களை செய்கிற தேவன் நீங்கள் தான்ப்பா. உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம் எங்களுக்கும் எங்கள் மூலமாக உம்மை அறிந்து கொண்ட மக்களுக்கும்.